கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் மூன்றாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இப்படியானால் யூதனுடைய டேஷ் என்ன? மேன்மை. எதினாலே யூதனுக்கு பிரயோஜனம் என்ன? விருத்த சேதனத்தினாலே. எது எவ்விதத்திலும் மிகுதியாயிருக்கிறது? விருத்த சேதனம். யூதரிடம் ஒப்புவிக்கப்பட்டது எது? தேவனுடைய வாக்கியங்கள். தேவனுடைய வாக்கியங்கள் யூதர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது அவர்களுக்கு எப்படிப்பட்டது? விசேஷித்த மேன்மை. விசுவாசியாமற் போன சிலர் யார்? யூதரில் சிலர். சில யூதருடைய அவிசுவாசம் எதை அவமாக்க மாட்டாது? தேவனுடைய உண்மையை. சத்தியபரர் யார்? தேவன். எந்த மனுஷனும் எப்படிப்பட்டவன்? பொய்யன். தேவன் எவைகளில் நீதிபரராய் விளங்குகிறவர்? தம்முடைய வசனங்களில். எது விசாரிக்கப்படும் போது வெற்றியடையும்? தேவனுடைய நியாயம். பவுல் யார் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறார்?
மனுஷர். நான் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். நான் யார்? பவுல். நம்முடைய அநீதி எதை விளங்க பண்ணலாம்? தேவனுடைய நீதியை. தேவன் எதை செலுத்துகிறவர்? கோபாக்கினையை. கோபாக்கினையை செலுத்துகிற தேவன் எப்படி இருக்கிறார் என்று சொல்லக்கூடாது? அநீதராய். உலகத்தை நியாயம் தீர்ப்பவர் யார்? தேவன். தன் பொய்யினாலே எது தேவனுக்கு மகிமை உண்டாக விளங்குமானால் நான் பாவி என்று தீர்க்கப்படுவானேன் என்று பவுல் கேட்கிறார். தேவனுடைய சத்தியம். எது வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்றும் சொல்லலாம் அல்லவா? நன்மை. நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்று போதிக்கிறவர்கள் என்று அப்போஸ்தலர்களை சிலர் எப்படி சொல்லுகிறார்கள்? தூஷித்து. சோதனை கேள்வி ஒன்று. தேவனே சத்தியபரர். எந்த மனுஷனும் எப்படிப்பட்டவன் என்று சொல்ல வேண்டும்? ஏ திருடன், பி பொய்யன், சி அழுக்கானவன், டி மாயக்காரன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்று போதிக்கிறவர்கள் மேல் வரும் எது நீதியாயிருக்கும்? ஆக்கினை. கிரேக்கர்களை பார்க்கிலும் யார் விசேஷித்தவர்கள் அல்ல? யூதர்கள். யூதர் கிரேக்கர் யாவரும் எதற்கு உட்பட்டவர்கள்?
பாவத்திற்கு. யார் ஒருவனாகிலும் இல்லை. நீதிமான். என்ன உள்ளவன் இல்லை. உணர்வு. யாரை தேடுகிறவன் இல்லை. தேவனை. எல்லாரும் எப்படி கெட்டுப் போனார்கள்? வழி தப்பி ஏகமாய். என்ன செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை. நன்மை செய்கிறவன். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்களின் தொண்டை எப்படிப்பட்டது? திறக்கப்பட்ட பிரேத குழி. திறக்கப்பட்ட பிரேத குழி எது? தொண்டை. வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் எவைகளால் வஞ்சனை செய்கிறார்கள்? தங்கள் நாவுகளால். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்களுடைய உதடுகளின் கீழே என்ன இருக்கிறது? பாம்பின் விஷம். எதின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது? உதடுகள். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் வாய் எவைகளினால் நிறைந்திருக்கிறது? சபிப்பினாலும் கசப்பினாலும். சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருப்பது எது? வாய். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் கால்கள் எதற்கு தீவிரிக்கிறது? இரத்தம் சிந்துகிறதற்கு. இரத்தம் சிந்துகிறதற்கு தீவிரிக்கிறது எது?
கால்கள். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் வழிகளில் இருக்கிறது எது? நாசமும் நிர்பந்தமும். நாசமும் நிர்பந்தமும் எங்கே இருக்கிறது? வழிகளில். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் எந்த வழியை அறியாதிருக்கிறார்கள்? சமாதான வழியை. சோதனை கேள்வி இரண்டு. யூதர் கிரேக்கர் யாவரும் எப்படிப்பட்டவர்கள்? ஏ விசேஷித்தவர்கள், பி பாவத்திற்கு உட்பட்டவர்கள், சி அநியாயக்காரர்கள், டி ஆபிரகாமின் சந்ததியார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனவர்கள் கண்களுக்கு முன்பாக என்ன இல்லை என்று எழுதியிருக்கிறது? தெய்வ பயம். உலகத்தார் யாவரும் எதற்கு ஏதுவானவர்கள்? தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு. எவைகள் யாவும் அடைக்கப்படும்படிக்கு உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள்? வாய்கள். நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் யாருக்கு உரியது? நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களுக்கு. நியாயப்பிரமாணத்தினால் வருகிறது எது? பாவத்தை அறிகிற அறிவு. எந்த மனுஷனும் எவைகளினால் நீதிமான் ஆக்கப்படுவதில்லை? நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால். எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் யாருக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்படுவதில்லை?
தேவனுக்கு முன்பாக. நியாயப்பிரமாணம் இல்லாமல் வெளியாக்கப்பட்டிருக்கிறது எது? தேவநீதி. தேவநீதியை குறித்து சாட்சியிடுகிறவைகள் எவை? நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும். தேவநீதி யாரை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும்? இயேசு கிறிஸ்துவை. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் பலிப்பது எது? தேவநீதி. தேவநீதி எவர்கள் மேல் பலிக்கும்? விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும். வித்தியாசம் இல்லாமல் விசுவாசிக்கிறவர்களிடம் பலிப்பது எது? தேவநீதி. எல்லாரும் என்ன செய்தார்கள்? பாவம். எல்லாரும் பாவம் செய்து என்ன அற்றவர்களானார்கள்? தேவ மகிமை. இலவசமாய் அருளப்படுவது எது? தேவனுடைய கிருபை. கிறிஸ்து இயேசுவில் உள்ளது எது? மீட்பு. தேவனுடைய கிருபையினாலே எதை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்? கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு. தேவன் எப்போது நடந்த பாவங்களை பொறுத்து கொண்டார்? தாம் பொறுமையாயிருந்த முற்காலத்தில். தேவன் எதை காண்பிக்கும் பொருட்டாக முற்காலத்தில் நடந்த பாவங்களை பொறுத்து கொண்டார்?
தம்முடைய நீதியை. சோதனை கேள்வி மூன்று. இப்படிப்பட்டவன் ஒருவனாகிலும் இல்லை. ஏ. தன்னைத்தானே தாழ்த்துகிறவன். பி. உணர்வுள்ளவன். சி. தேவனை தேடுகிறவன். டி. நன்மை செய்கிறவன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை தேவன் நீதிமானாக்குகிறார்? இயேசுவினிடத்தில். இக்காலத்தில் தேவன் எதை காண்பிக்கிறார்? தமது நீதியை. கிருபாதார பலியாக தேவன் யாரை ஏற்படுத்தினார்? இயேசு கிறிஸ்துவை. எதை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்துவை தேவன் ஏற்படுத்தினார்? கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை. நீக்கப்பட்டது எது? மேன்மை பாராட்டல். மேன்மை பாராட்டல் எந்த பிரமாணத்தினால் நீக்கப்படவில்லை? கிரியா பிரமாணத்தினால். மேன்மை பாராட்டல் எந்த பிரமாணத்தினால் நீக்கப்பட்டது? விசுவாச பிரமாணத்தினால். மனுஷன் எதின் கிரியைகளினால் நீதிமானாக்கப்படுவதில்லை? நியாய பிரமாணத்தின் கிரியைகளினால். மனுஷன் எதினால் நீதிமானாக்கப்படுகிறான்? விசுவாசத்தினால். தேவன் டேஷ் மாத்திரமா தேவன். யூதருக்கு. தேவன் எவர்களுக்கும் தேவனாயிருக்கிறார்?
புறஜாதிகளுக்கும். தேவன் விருத்த சேதனம் உள்ளவர்களை எதினால் நீதிமான்களாக்குகிறார்? விசுவாசத்தினால். விசுவாசத்தின் மூலமாக தேவன் எவர்களை நீதிமான்களாக்குகிறார்? விருத்த சேதனம் இல்லாதவர்களை. விசுவாசத்தினால் எது அவமாக்கப்படுவதில்லை? நியாயப்பிரமாணம். விசுவாசத்தினால் நிலை நிறுத்தப்படுவது எது? நியாயப்பிரமாணம். கிரியாப்பிரமாணம் என்பதன் அர்த்தம் என்ன? நியாயப்பிரமாணம். நீர் உம்முடைய வசனங்களில் நீதிபரராய் விளங்கவும் உம்முடைய நியாயம் விசாரிக்கப்படும் போது வெற்றியடையவும் இப்படி ஆயிற்று என்று வேதாகமத்தில் வேறு எங்கே எழுதியிருக்கிறது? சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது வசனம். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று வேதாகமத்தில் வேறு எங்கே எழுதியிருக்கிறது? சங்கீதம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சோதனை கேள்வி நான்கு. எதை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறது? ஏ கர்த்தருடைய வசனத்தை, பி நியாய தீர்ப்பை, சி பாவத்தை, டி நீதியை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தின் மூன்றாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். விருத்த சேதனம் உள்ளவர்களை விசுவாசத்தினாலும் விருத்த சேதனம் இல்லாதவர்களை விசுவாசத்தின் மூலமாயும் நீதிமான்களாக்குகிற தேவன் ஒருவரே. ஆமேன்.